வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்தியன் எக்கனாமியில் first topic nature and structure of Indian economy. இதில் 18 கொஷின் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தோம்னா nature of economy, structure of எக்கனாமின்னு ரெண்டு இடத்துல தனித்தனியாக சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இது வந்து சிலபஸில் இருக்கக்கூடிய ஹெட்டிங். இதுக்கு லெசன்னு பார்த்தோம்னா நமக்கு +1 புக்கில் இந்திய பொருளாதாரம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது, +2 புக்கில் மேக்ரோ எக்கனாமின்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த ரெண்டு புக்கில் இருந்து அந்த ரெண்டு பாடம் படித்தாவே போதுமான ஒன்று தான். மேற்கொண்டு எக்ஸ்ட்ரா நம்ம ரெஃபர் பண்ணவே அவசியம் இல்லை. ஸோ கொஷின்ஸை வச்சு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இலக்க முறை பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளராகும் என கூறியவர் யார்? +1 புக்கில் இந்தியன் எக்கனாமி அப்படின்னு சொல்லி அந்த பாட தலைப்பு கீழேயே பாக்ஸ் போட்டிருப்பாங்க. எல்லா பாடத்துக்குமே ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸ் தான் கொஸ்டின். இது சொன்னவர் வந்து சுந்தர் பிச்சை, கூகுளோட CEO, அவர் தான் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கொஸ்டின் டைரக்டாக புக்லேருந்து தலைப்புக்கு கீழேயே இருக்கக்கூடிய கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து Indian economy is marked by the existence of, இந்திய பொருளாதாரம் இதன் மூலம் குறிக்கப்படுகிறது. என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இதுல ஏதோ ரெண்டு தான் கரெக்டு, நாலுமே போடுற மாதிரி நமக்கு இல்லை. கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அப்ஜெக்டிவ் சப்ஜெக்டிவ்னு ரெண்டு சொல்லலாம். அப்ஜெக்டிவ் அப்படின்னம்னா டெஃபினட்டா இதான் ஆன்சர் சொல்லிடுவோம். சப்ஜெக்டிவ்னா இது இருக்கலாம். இப்போ நமக்கு என்னன்னா செல்லது சூஸ் the correct answer, செல்லது choose the best option. இப்போ இந்த இடத்துல நம்ம பெஸ்ட் ஆப்ஷன் தான் நம்ம வந்து போகணும். லோ பெர் கேபிட்டா இன்கம், அதாவது குறைந்த தலா வருமானம் இந்தியாவில் இருக்கு. அடுத்து high proportion of the working population is engaged in industries. இதை கண்டிப்பா நம்ம தப்புன்னு சொல்லிடலாம். ஏன்னா இந்தியாவில் இருக்கவங்க அதிகமாக வேலை செய்யறது அதிக விகிதத்தில் தொழிற்சாலைகள் இருக்காங்களா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. அதிக மக்கள் வேலை செய்யக்கூடியது விவசாயம், அக்ரிகல்ச்சர் தான் நிறைய பேர் வேலை செய்யறாங்க. தொழிற்சாலையில அதுக்கு அடுத்த லெவல், அதை விட கொஞ்சம் தான் எதுல இருக்காங்கன்னா சர்வீஸ் செக்டர். சர்வீஸ் செக்டரை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யறவங்க கொஞ்சம் பேரா இருந்தாலும் சம்பளம் நிறைய கிடைக்குது. அக்ரிகல்ச்சர்ல வேலை செய்யறவங்க நிறைய பேர் சம்பளம் கம்மியா கிடைக்குது. இதுதான் எக்கனாமியில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. அடுத்து ஸோ இப்போ ரெண்டு டெஃபினட்டா வரதை நம்ம அடிச்சிடலாம். மூணாவது improving rate of capital formation, மேம்படுத்தப்பட்ட மூலதன உருவாக்க விகிதம். கேபிட்டல் ஃபார்மேஷன் பணம் உருவாக்குறது. கேபிட்டல் எப்போ மாறும்? நம்ம வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், செலவு பண்றோம், செலவுல ஒரு பகுதியை சேர்த்து வைக்கிறோம், அதுக்கு பேர் சேவிங்ஸ். இந்த சேவிங்ஸை கொண்டு போய் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் கேபிட்டலா மாறும். இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா சேவிங்ஸ் ஹேபிட் வந்து நிறைய இருக்கா. அதனால தான் 2009 குளோபல் டிப்ரெஷன் வந்தபோது கூட இந்தியன் எக்கானமி அதிகமாக அஃபெக்ட் ஆகல. ஏன்னா நம்ம செலவு செய்யறவங்க கிடையாது, சேர்த்து வைக்கிறவங்க. அது நமக்கு ரத்தத்திலேயே ஊறி இருக்கு. ஸோ கேபிட்டல் ஃபார்மேஷன் அப்படிங்கிறது கரெக்டான ஒண்ணு. அப்போ 3 is right, 1 வந்து லோ பெர் கேபிட்டா இன்கம் அதுவும் ரைட்டு. இதை நம்ம டெஃபினட்டா அடிச்சிட்டோம். இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா ரெண்டு வராதுன்னு எடுக்கும் போதே ஆன்சர் எடுத்துடணும். ஏன்னா மூணாவதுல எனக்கு அவ்வளவு ஷியோர் இல்லை. ப்ராப்ளம்ஸ் இந்த எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்புல சிக்கல்கள் இல்லையான்னு கேட்டா நமக்கு என்னன்னா +1 புக்கில் அந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க இந்திய எக்கனாமியினுடைய பலவீனம், வீக்னஸ்ல ஒன்று வந்து என்னன்னா எக்கனாமியில வேலை வாய்ப்புல இருக்கக்கூடிய பிரச்சனை.
எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் நமக்கு கரெக்டாக இல்லை. நம்ம எக்கனாமி வளர அளவுக்கு வேலை வாய்ப்பு உருவாக மாட்டேங்குது. வளர்ச்சி இருக்கு, ஆனா வேலை வாய்ப்பு இல்லை. அதை எப்படி சொல்றாங்கன்னா ஜாப்லெஸ் growth. Growth-ஐ பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம எல்லாம் ஏஐ ரோபோட்டா இறக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. ரோபோட் மூலமா பொருள் செய்வோம், மார்க்கெட்டுக்கு வந்துடும், உற்பத்தி அதிகமாகும். ஆனால் அந்த வேலையில நம்ம பங்கெடுத்திருக்க மாட்டோம். அப்ப நமக்கு சம்பளம் கிடைக்காது. நமக்கு சம்பளம் இல்லாம வெறும் ரோபோ செஞ்சுட்டு இருந்ததுன்னா நம்ம முன்னேற முடியுமா? ஸோ இதுதான் இதுல இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு உருவாகணும். வேலை வாய்ப்புல சிக்கல் இருக்கு. ஸோ அப்போ இதை நம்ம டெஃபரண்ட் ஆன்சரை எடுத்துக்க முடியாது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு போய் இந்தியன் அகாடமியில் ப்ராப்ளம்ஸ் இன் எம்ப்ளாய்மெண்ட் இல்லவே இல்லைன்னு எடுத்துக்காதீங்க. There are problems in employment, நிறைய பிரச்சனை இருக்கு நமக்கு எம்ப்ளாய்மெண்ட்லையும். ஓகேவா? பட் இதுக்கு ஆன்சர் இந்த இடத்துல பார்க்கும்போது 1 and 2 தான், 1 and 3 தான் வந்து வரும். சரியா? அடுத்த கொஸ்டின் நம்ம மூவ் ஆகும். இது ரொம்ப சிம்பிளான கேள்வி. கலப்பு பொருளாதாரம், மிக்ஸ்டு எக்கனாமினா என்ன? Coexistence of public and private sector. நமக்கு இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இருந்தது, ரஷ்யா கூட சேர்றதா இல்லை அமெரிக்கா கூட சேர்றதா. ரஷ்யா சோசியலிசம், அதாவது கம்யூனிசம், பொது உடைமைவாதம். அமெரிக்கா வந்து கேபிட்டலிசம். இதுல நிறைய ஆங்கிள் இருந்தது. நேரு அப்பருடைய நம்ம பிரதமர் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா சோசியலிசம் தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனா கம்ப்ளீட் சோசியலிசம் போறதுக்கு முடியாது. அதனாலதான் என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் கேபிட்டலிசம் கொஞ்சம் வந்து சோசியலிசம் சொல்லி மிக்ஸ்டு எக்கனாமி, which means தனியார் துறை நிறுவனங்களும் இருக்கும், பொதுத்துறை நிறுவனங்களும் இருக்கும். மகனநோபி செகண்ட் 5 இயர் பிளான்ல பிளான் போடுறாங்க. பொதுத்துறை நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பணம் தேவைப்படுது. அப்போ தாய் துறைகள், பேரண்ட் இண்டஸ்ட்ரி, இப்ப நீங்க இரும்பை வெட்டி எடுத்து உருக்கி இரும்பை எடுத்தீங்கன்னா தான் அந்த இரும்பை வச்சு கார் செய்யறதுக்கு கார் தொழிற்சாலைகள் வரும். அன்னைக்கு அப்ப இரும்பு தொழிலில் ஈடுபடுறதுக்கே ஆட்கள் குறைவா இருக்காங்கன்னா அப்ப கவர்மெண்ட் என்ன பண்ணணும்? நிறைய ஸ்டீல் பிளான்ட் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அப்ப இதுதான் என்னன்னா கலப்பு பொருளாதாரம். அரசு நிறுவனங்களும் ஒரு பக்கம் இருக்கும், இன்னொன்னு பிரைவேட் கம்பெனி இருக்கும். அப்ப நம்ம மிக்சடு எக்கனாமி எடுத்துக்கிட்டோம். 1991 வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா கவர்மெண்ட் கம்பெனிக்கு அதிக வெயிட்டேஜ் கொடுத்து நிறைய கம்பெனி வச்சிருந்தோம். 91க்கு அப்புறம் எக்கனாமிக் ரிஃபார்ம் பண்ணி நிறைய பிரைவேடைசேஷன் பண்ணிட்டோம். அந்த பாலிசி தான் LPG, liberalisation, privatisation, globalisation. அதை நியூ எக்கனாமிக் பாலிசி, புதிய பொருளாதார கொள்கைன்னு சொல்லி நம்ம சொல்றோம். இப்போ இதுல கொஸ்டின் ரொம்ப சிம்பிளானது. 12th புக்ல அழகா மேலாப்லேயே கொடுத்துருப்பாங்க. படிக்கிறதுலயே ஒரு மெத்தட் இருக்குங்க. அதாவது இப்போ நம்ம மாலுக்கெல்லாம் போனோம்னா எந்த பொருளும் வாங்க மாட்டோம், சும்மா வேடிக்கை மட்டும் பார்ப்போம். அதுக்கு பேர் என்னன்னா விண்டோ ஷாப்பிங். இந்த விண்டோ ஷாப்பிங் மாதிரி விண்டோ ரீடிங். விண்டோ ரீடிங் விட்டாவே இந்த கொஸ்டின் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். மேலாப்ல ஹெட்டிங் சப் ஹெட்டிங்கா படிச்சீங்கன்னாவே இந்த கொஸ்டினை வந்து ஆன்சர் பண்ணிடலாம். எனக்கு என்னன்னா நுனிப்புல் மேயறது சிலர் தப்பும்பாங்க. நுனிப்புல் மேயறது நான் வந்து தப்பு இல்லைங்கிறேன். நம்முடைய ப்ரிப்பரேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆழமா டீப்பா படிச்சீங்கன்னா டைம் எடுக்கும், போர் அடிக்கும். மேலாப்புல நுனிப்புல் மேய்ஞ்சிருங்க, அதுக்கப்புறம் அதை அசை போட்டு நம்ம படிச்சுக்கலாம். மாடு சாப்பிடும்ல, ஏன்? ஏன்னா அதுக்கு சாப்பிட்றதுக்கு டைம் இருக்காது. வேக வேகமா சாப்பிட்றோம். வேக வேகமா சாப்பிட்டுட்டு பொறுமையா உட்காந்து அசை போடும். நம்மளும் அதே மாதிரி தான் வேக வேகமா படிங்க, டக்கு டக்கு டக்குன்னு திருப்புங்க. இந்த கொஸ்டின்லாம் ஈஸியா மாட்டிடும். அடுத்து இந்திய பொருளாதாரத்தில் கோவிட் பெருந்தொற்றால் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட துறைகள் என்ன? கோவிட் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அனுபவிச்சிருப்பீங்க. என்ன பாதிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால் என்னென்னு கேட்டிருக்காங்க. நம்பர் 1 ஆப்ஷன் ஏ என்ன இருக்குன்னு பாருங்க. எம்எஸ்எம்இ, சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள். நிறைய கம்பெனி மூடிட்டாங்க. விஸ்டமையே நாங்கள் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டு ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறமா கோவிட் லாக்டவுனில் லிஃப்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் திரும்ப எஸ்டாப்ளிஷ் பண்ணோம். சரியா? அப்போ எம்எஸ்எம்இக்கு பிரச்சனை இருக்குது. மைக்ரோ ஸ்மால் மீடியம் இண்டஸ்ட்ரீஸ் எல்லா கம்பெனியுமே இழுத்து மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்லாம் கொடுத்து நம்ம வந்து திரும்ப டெவலப் பண்ண வச்சோம். அடுத்து விமான போக்குவரத்து, கம்ப்ளீட்டா போக்குவரத்தை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்ல, யாரும் எங்கேயும் போக கூடாது, பாஸ் வாங்கிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு. அடுத்து சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல், போகவே கூடாது, சும்மாவே அத்தியாவசியத்துக்கு மட்டும்தான் போக முடியும்னு சொல்லிட்டோம். அப்புறம் எங்க சுற்றுலா போறது? அடுத்து தொலைத்தொடர்பு, இது மட்டும்தாங்க வளர்ந்தது. வீட்டிலேயே இருந்து எல்லாம் யூடியூப்லேயே நிறைய பார்க்க ஆரம்பிச்சோமா, ஃபோன்லேயே நிறைய பேச ஆரம்பிச்சோமா, அப்போ டெலிகம்யூனிகேஷன் வந்து டெவலப் ஆச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் மூணும் தான் நமக்கு வந்து மிகமாக ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. நாலாவது வந்து பார்த்தோம்னா மிகவும் பயனடைந்தது. இந்த ஆன்லைன் எஜுகேஷன், இந்த யூடியூப் எல்லாமே அதுக்கப்புறம் தான் ரொம்ப டெவலப் ஆச்சு. முன்னாடி எல்லாம் யூடியூப்ல வீடியோ போட்டால் பார்க்க மாட்டாங்க, இப்போ யூடியூப்ல தான் நிறைய பார்க்குறாங்க. அடுத்து what is the mainstay of Indian economy? இந்திய பொருளாதாரத்தில் பிரதான இடம் வகிப்பது எது? பிரதான இடம் வகிக்கிறது அப்படின்னு கேட்டோம்னா விவசாயம். ஏன்னா agriculture backbone of Indian economy. நமக்கு பிளஸ் ஒன் புக்லேயே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 60% அப்ராக்சிமேட்டா 100 பேர் இருக்காங்க வேலை செய்யறாங்க. இந்தியாவில் மொத்தம் 100 பேர் இருக்காங்கன்னா அதுல வேலை செய்யறவங்கன்னு எடுத்தாவே ஒரு 40 பேர் தான். மீதி 60 பேர் குழந்தைகள் வயசானவங்க டிபெண்டா இருக்காங்க. இந்த 40 பேர்ல 50%க்கு மேல கிட்டத்தட்ட ஒரு 50% இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தோம்னா அக்ரிகல்ச்சர்ல தான் வேலை செய்யறாங்க. வருமானம்னு பார்த்தோம்னா ஒரு 17%. அப்ப அதிக மக்களை கொண்டுள்ளதால் விவசாயம் தான் என்ன சொல்றோம், backbone of Indian economy, mainstay இதை வச்சிருக்கு. அந்த விவசாயம் ஏதாவது பாதிப்புக்குள்ளாச்சு அவ்வளவுதான். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா ஜாகிரபில மான்சூன், அதாவது பருவமழை, இந்தியாவோட பொருளாதாரம் பருவமழையினுடைய சூதாட்டம் அப்படி, கேம்பிளிங் ஆஃப் மான்சூன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மான்சூன் வந்து சூதாட்டம் ஆடுது. மழை பெஞ்சுது நம்ம பொழைச்சுக்கிட்டோம், மழை பெய்யல அவ்வளவுதான். அதான் நமக்கு இருக்கிற பிரச்சனை. ஸோ விவசாயம் இதுக்கு ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். தென் இந்திய பொருளாதாரத்திற்கு இது வந்து sectors of economy, primary sector, secondary sector, tertiary. ஒவ்வொரு எக்கனாமிக்குமே ஒரு கேரக்டர் இருக்குங்க. அதாவது இப்போ பூமியில விளையுது, அதை அப்படியே எடுத்து அப்படியே பயன்படுத்துறோம், அது முதன்மை தொழில். மீன் பிடிக்கிறது, கனிமங்கள் அப்படியே வெட்டி எடுக்கிறீங்க, இல்ல விவசாயம் பண்றீங்க, இதெல்லாம் வந்து முதன்மை தொழில். நமக்கு டெக்னாலஜி தேவையே படல அந்த இடத்துல. இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் தொழில்துறை, அதாவது செகண்டரி செக்டர், இரண்டாம் நிலை அப்படிம்பாங்க. இந்த செகண்டரி செக்டர்ல என்ன பண்ணுவோம்னா நம்முடைய நாலேஜை கொடுத்து டெக்னாலஜியை பயன்படுத்தி இப்போ ஒரு கனிமத்தை வெட்டி எடுத்துறோம், அதை வந்து நம்ம தங்க ஆபரணங்களை செய்யறோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து இண்டஸ்ட்ரிக்கு செகண்டரிக்கு வந்து வந்துடும். அப்படியே தங்கத்தை ராவா வச்சிருக்கிறது வந்து பார்த்தோம்னா பிரைமரியில வந்து இருக்கக்கூடியது. அதே மாதிரி தான் நமக்கு அரிசி இருக்கு. இந்த அரிசியை அப்படியே நம்ம நெல்லா விளையுதுன்னு வச்சுக்கோங்க, இதை கொண்டு போய் மாவா அரைச்சு அதை இட்லியா சுட்டு கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து செகண்டரிக்குள்ள வந்துருது. அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அது இம்ப்ரூவ் ஆகுது. இதுக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா செக்டர்ஸ் ஆஃப் இந்தியன் எக்கானமி அப்படிங்கிறாங்க. இது சம்பந்தமான கேள்வி. இந்திய பொருளாதாரத்துக்கு டேஸ் துறை அதிக வருமானம் உங்களுக்கே தெரியும். இதுல சர்வீஸ் செக்டர், டெர்ஷரி செக்டர் அதிக வருமானம். ஏன்னா இந்த IT company, finance, டிரைவிங்கு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சர்வீஸ். இப்போ நான் டீச் பண்றேன்னு வச்சுக்கோங்க, இது சர்வீஸ். நான் எந்த பொருளையும் உற்பத்தி பண்றது இல்ல, வந்து நிக்கிறோம், சொல்றோம், பேசுறோம், அப்படி இருக்கா, அது வந்து சர்வீஸ். அப்ப இதனாலதான் என்னன்னா அதிக வருமானம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து இந்திய பொருளாதாரத்தின் பலங்கள் என்ற தலைப்பில் பொருந்தாத வாக்கியம் எது வந்து நம்மளுடைய ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்னு சொல்லி பொருந்தாததை கேட்கறாங்க. இந்தியா ஒரு கலப்பு பொருளாதாரம், கரெக்டு தான். இந்தியா வந்து ஒரு மிக்சடு எக்கானமி. தொழில்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நாடுமே, நான் ஏற்கனவே சொன்ன முதல் கொஸ்டின்ல பார்த்தோம், பிரைமரி செக்டர்ல இருந்து டெர்ஷரி போய் செகண்டரி போய் டெர்ஷரி போகும், முதல் 2 3ன்னு போகும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முதல்ல இருந்து அப்படியே 3க்கு ஜம்ப் பண்ணிருச்சு. ஏன்னா விவசாயத்துறையை நல்லா செழித்து வளரும் பொழுது தொழில்துறை முன்னேறணும், தொழில்துறையை வச்சு சர்வீஸ் செக்டர் வரணும். இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், 91 வரைக்கும், 1991 வரைக்கும் நம்ம அக்ரிகல்ச்சர் ஓரியன்டா இருக்கோம். அப்படியே இண்டஸ்ட்ரிக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கிறோம். 91க்கு அப்புறம் இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் பண்ணிட்டு நம்ம நாலேஜ் பேஸ்டு எக்கானமியா மாறிட்டோம். அறிவுசார் பொருளாதாரமாக இந்தியா மாறிவிட்டது. நம்மள்ட்ட இருந்து ஐடி கம்பெனில உலகம் பூரா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா டைரக்டா சர்வீஸ் செக்டருக்கு நம்ம ஜம்ப் பண்ணிட்டோம். தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் நம்மளால மெயின் ஸ்டே வந்து கொடுக்க முடியல. அடுத்து இந்தியா வேகமாக வளரும் பொருளாதாரம். எஸ், இது வேகமாக வளரக்கூடியது. எமர்ஜிங் அப்படின்னு சொல்றோம், ஃபாஸ்ட் க்ரோவிங் அப்படிங்கிறோம், வளர்ந்து வரும், வேகமாக வளர்ந்து வரும். ரெண்டு கேரக்டருமே இந்தியன் எக்கனாமிக்கு இருக்கக்கூடியது, இது வரும். அடுத்து வேகமாக வளரும் சேவைத்துறை, சர்வீஸ் செக்டர் வந்து ரொம்ப வேகமா வளருது, ரொம்ப சீக்கிரமா வந்து க்ரோ ஆயிட்டு இருக்கு. இதுவும் சரியான ஒண்ணுதான். அடுத்து அப்ப இதுல ஆன்சர் என்னன்னா தொழில்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறதான் வராத ஒண்ணு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகள் சரியா தவறா என்பதை குறிப்பிடவும். அகைன் மிக்ஸ்டு எக்கனாமி, கலப்பு பொருளாதாரம். கலப்பு பொருளாதாரத்தில் பொது மற்றும் தனியார் துறை இரண்டும் இணைந்து இருத்தல், ரெண்டுமே சேர்ந்து தான் இருக்கும். இப்போ கலப்பு பொருளாதாரத்தில் நம்ம பொதுத்துறையும் வச்சிருக்கோம், பிரைவேட்டும் வச்சிருக்கோம். உதாரணத்துக்கு சொல்றேன், பிஎஸ்என்எல் இருக்கு, ஏர்டெல் இருக்கு. பிஎஸ்என்எல் மட்டுமே இருந்துட்டு இருந்த காலகட்டம் இருந்தது. அதே மாதிரி கார் கம்பெனிலையுமே கவர்மெண்ட் கார், ஹிந்துஸ்தான் மோட்டார், இந்த மாதிரி கவர்மெண்ட் சப்போர்ட்டோட இருந்தது மட்டுமே இருந்தது. இப்போ நிறைய கார் கம்பெனி கொடுத்துட்டோம், நிறைய டெலிகம்யூனிகேஷன் கம்பெனி வந்துட்டாங்க. இப்போ அப்ப அரசு வந்து தன்னோட நிறுவனத்தை மட்டும் ப்ரொடெக்ட் பண்ணலாம்ல, அதுக்கு தான் என்ன பண்ணிருக்கோம், ரெகுலேஷன் ட்ராய்னு ஒன்று வச்சிருக்கோம். ட்ராய் பொதுவான அமைப்பு, அவங்களுடைய கண்ணில் பிஎஸ்என்எலும் ஏர்டெலும் ஒரே ஆங்கிள் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ரெகுலேட்டரியா நம்ம கொண்டு வந்ததுக்கான காரணம் என்னன்னா தனியார் துறையும் வந்துருச்சு, பிரைவேட் வந்துருச்சு. ஸோ கலப்பு பொருளாதாரத்தில் நம்ம என்ன பண்ணோம்னா நிறைய பொதுத்துறை நிறுவனங்களை கொடுத்து அப்படியே பொதுத்துறையை குறைச்சிட்டே வந்து இன்னைக்கு தனியார் துறைகள்ட்டையும் நம்ம கொடுத்துட்டோம். Mixed economy followed by India, இந்தியாவில் இருக்கு. இது ரொம்ப சிம்பிளான கேள்விதான். மிக்சடு எக்கானமினா என்ன, அது இந்தியாவில் இருக்கா அப்படிங்கிறதான் கொஸ்டின். ரெண்டுமே இருக்கு, ரெண்டுமே சரி. அடுத்த கொஸ்டின், அடுத்து வந்து பார்த்தோம்னா கேபிட்டலிசம், கம்யூனிசம், அதுக்கப்புறம் மிக்ஸ்டு ரெண்டையும் கலந்தது. இதுதான் நம்ம வந்து பார்க்குறோம். இதில் தான் அதிகமான கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கேபிட்டலிசத்தை பொறுத்த வரைக்கும் ஆடம் ஸ்மித் அவர் தான் அதனுடைய ஃபாதர், வெல்த் ஆஃப் நேஷன் அப்படின்னு சொல்லி நாடுகளினுடைய சொத்து அந்த மாதிரி எழுதியிருக்காரு. அவரோட தியரி தான் ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் காரல் மார்க்ஸ் வந்து என்னன்னா, உங்களுக்கு தெரியும், லைப்ரரியிலேயே 36 வருஷத்துக்கு மேலே உட்காந்து கண்டுபிடிச்சு டாஸ் கேபிட்டல் மூலதனம்ங்கிற புக்கை வந்து எழுதியிருக்காரு. காரல் மார்க்ஸ் வந்து புரட்சி வெடிக்கும், லண்டன்ல வந்து புரட்சி வெடிக்கும் சொல்லி ப்ரெடிக்ட் பண்றாரு. ஆனா புரட்சி வெடிச்சது லண்டன்ல இல்ல, ரஷ்யால. ஏன்னா புரட்சி வெடிக்கணும்னா அதுக்கு புரட்சியாளன் தேவை. ரஷ்யால தான் லெனின் உருவானாரு. ஸோ லெனினை வச்சு அங்க ரஷ்யால முதல் முதல்ல கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் ஆகுது. கம்யூனிசம்னா என்னன்னா, நமக்கு சொந்த சொத்து, பிரைவேட் ப்ராப்பர்ட்டின்னு எதுவுமே கிடையாது. எல்லாமே பிலாங்ஸ் டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. அப்போ மக்கள் வந்து எல்லாருமே எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு ஐடியல் கான்செப்ட். ஆனால் அதை முழுசா நடைமுறைப்படுத்த முடியல. ஏன்னா ரஷ்யா கூட சோவியத் ரஷ்யான்னு போய் கடைசியில் ரஷ்யா உடஞ்சு போச்சு. சைனாவும் அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட வந்து கம்யூனிசம் வந்து குறைஞ்சிருச்சு, கியூபாவும் குறைஞ்சிருச்சு. கம்ப்ளீட் சக்சஸ் ஆஃப் கம்யூனிசம் கிடையாது. அதனால தான் நம்ம என்ன வச்சிருக்கோம், சோசியலிசம். ரெண்டையும் கலந்து மிக்ஸ்டு எடுத்துக்கிட்டோம். முழுமையா நமக்கு கேபிட்டலிசம் வேணாம், முழுமையா கம்யூனிசம் வேணாம்னு சொல்லி ரெண்டையும் கலந்து எடுத்துக்கிட்டோம். கேபிட்டலிசத்துல என்னன்னா, ஒரு கம்பெனி இருக்காங்க, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க உற்பத்தி பண்ணிட்டே இருப்பாங்க. மக்களுடைய தேவையை அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. மக்களுடைய தேவையும் முக்கியம் இல்ல. அப்போ பிரைவேட் கம்பெனி அவங்களுடைய லாப நோக்கத்துக்காக இயங்கட்டும், லாப நோக்கம் பிரைவேட் கம்பெனி. அதுக்கப்புறம் நமக்கு கவர்மெண்ட் கம்பெனி சேவை நோக்கத்தை சர்வீஸ் மைண்டோட வேலை செய்யட்டும். இது ரெண்டையுமே இருக்கணும். அப்போ ஒரு பக்கம் சர்வீஸ், இன்னொரு பக்கம் ப்ராஃபிட், ரெண்டையும் பேலன்ஸ் பண்றதா நமக்கு மிக்ஸ்டு எக்கனாமில முக்கியமான ஒரு கான்செப்ட். ஸோ காரல் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபாதர் ஆஃப் சோசியலிசம், அதாவது சமதர்ம பொருளாதாரம் அவர் சொன்னது. அடுத்து பெரும் மந்த நிலையின் போது டேஷ் அமைப்பு மக்களின் தேவைகளுக்கு பதிலளிக்க தவறியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுல கேபிட்டலிஸ்ட் சிஸ்டம், பெரும் மந்த நிலைம்னா என்னன்னா 1930ல அமெரிக்கால குளோபல் டிப்ரெஷன் வந்து வருது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு கரெக்டான ஒரு எக்ஸாம்பிள். இன்னைக்கு நம்ம எல்லாரும் பூமியில இடம் இல்லை, பூமியை காலி பண்ணிட்டு போய் செவ்வாய் கிரகத்துல குடியேற போறோம்னா அந்த செவ்வாய் கிரகத்துல நம்ம எப்படி வந்து வாழ்க்கை அமைப்போம், எப்படி போகும், அதுக்கு ஏதாவது உதாரணம் வேணும்னு கேட்டோம்னா அதுக்கு அமெரிக்கா உதாரணம். ஏன்னா அமெரிக்கா அப்படிங்கிற இருக்கக்கூடிய எல்லாருமே அங்கிருந்து போய் அமெரிக்கன்னு யாருமே கிடையாது, எல்லாருமே அங்க குடியேறினவங்க தான். நிறைய பேர் யூரோப்ல இருந்து போயிருக்காங்க. அப்ப யூரோப்ல இருந்து போய் அவங்க அந்த அமெரிக்கா வந்து அமைச்சு அங்க ஒரு கான்ஸ்டியூஷன் கொடுத்து அங்க ஒரு சிஸ்டம் எல்லாத்தையுமே ஃபார்ம் பண்ணி அவங்க இருக்கிறாங்க. உலகப்போர், முதல் உலகப்போர் வரும்பொழுது அமெரிக்கா அதில் இன்வால்வ் ஆகுறாங்க, இன்வால்வ் ஆக வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க கப்பலை கவுக்குறாங்க, அதனால அவங்க இன்வால்வ் ஆகுறாங்க. அப்போ உலகப்போர் நடக்கக்கூடிய இடம் ஐரோப்பால, அதுக்கு தேவையான பீரங்கி, துப்பாக்கி எல்லாத்தையுமே அமெரிக்கா ப்ரொடியூஸ் பண்றாங்க. இதெல்லாம் உற்பத்தி பண்ண உற்பத்தி பண்ண அமெரிக்கன் எக்கனாமி 1920 ரொம்ப பூம் ஆயிட்டே இருக்கு. ஏன்னா 1914ல இருந்து 1918 வரைக்கும் முதல் உலக போர்.
ஸோ இப்போ இந்த முதல் உலக போர்ல பயங்கரமா பூம் ஆயிட்டே இருக்கு. உலக போர் முடிஞ்ச உடனே திரும்பவும் நீங்க வந்து துப்பாக்கி பீரங்கி உற்பத்தி பண்ணிட்டே இருந்தா யார் வாங்குவாங்க? தேவைப்படாது இல்லையா? அப்போ உற்பத்தி இருக்கு, ஆனா மக்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை. ஸோ 1913ல உற்பத்தி பண்ணி வச்ச பொருட்கள் எல்லாமே அப்படியே இருக்கு, யாரும் வாங்குறதுக்கு இல்லை. இனிமே வேலை செய்யணும்னா அதுக்கு சம்பளம் வேணும், கொடுக்கறதுக்கு சம்பளமும் இல்லை. அதுக்கு பேர் தான் டிப்ரெஷன். டிப்ரெஷனுக்கு அடுத்த இது +2 புக்கில் அழகா போட்டிருக்காங்க. டிப்ரெஷன் ஒரு எக்ஸ்பிளனேஷன் மேலாப்ல இருக்கு. டிப்ரெஷனுக்கு அடுத்த நிலை ஒன்று இருக்கு, அதை ட்ரஃப் தொட்டி அப்படிங்கிறாங்க. தொட்டிக்குள்ள பள்ளத்துல விழுந்துட்டோம்னா யாராவது ஒருத்தர் கை கொடுத்து தூக்கி விட்டா மட்டும்தான் நம்ம வெளியே வர முடியும். அதுக்கு அடுத்த நிலை வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அப்போ இந்த கேபிட்டலிஸ்ட் சிஸ்டம் உற்பத்திங்கிற பேர்ல வெறும் கன்ஸ் பீரங்கியை மட்டும் மேனுஃபேக்சர் பண்ணா மக்களுக்கு போய் சேராது. அதுதான் ஃபெயில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஒருத்தர் வந்தார், John Maynard Keynes, JM Keynes. அவர் சொன்ன தியரை எடுத்துட்டு அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை தூக்குனாங்க. அன்னைக்கு வச்ச அமெரிக்கா இன்னைக்கு வரைக்கும் அதே இடத்துலயே இருக்கு. அவர்கிட்ட கத்துட்டு வந்தவர் தான் நம்முடைய VKRV Rao, நம்முடைய எக்கனாமிஸ்ட். சயின்டிபிக் மெத்தட்ல நேஷனல் இன்கம் கால்குலேட் பண்ணவர். +2 புக்ல அழகா, +1 புக்ல இருக்கு, அழகா வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி நமக்கு வந்து கிரீன் ரெவல்யூஷனுக்கு MS Swaminathan அவரை வந்து நம்ம மெக்சிகோ அனுப்பிச்சு நார்மன் போர்லா கிட்ட கத்துட்டு வர வச்சோமோ, அதே மாதிரி தான் JM Keynes கிட்ட கத்துட்டு வந்தவர் நம்மளுடைய VKRV Rao. நிறைய பேர் இருக்காங்க, ரைட்? ஸோ அப்போ இதுல JM Keynes என்ன சொல்றோம்னா ஃபாதர் ஆஃப் மாடர்ன் எக்கனாமி, நவீன பொருளாதாரத்தின் தந்தைன்னு சொல்லி JM Keynes சொல்றோம். Because இந்த பிரச்சனைக்கு அவர் தான் சொல்யூஷன் கொடுத்தார். என்ன சொல்யூஷன்? முழு கேபிட்டலிசம் பத்தாது, கொஞ்சம் கம்யூனிசம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னதான் இந்த கீன்ஸோட மெத்தடு. ஸோ அடுத்தது major issues in IT sector consist of the following. ஐடியில் என்ன பிரச்சனை? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் சர்வீசஸ் நிறைய இடத்துல இப்போவும் நெட்டு கிடைக்கல, பிராட்பேண்ட் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை, சர்வீசஸ் வந்து குறைவாக இருக்குது, there is a problem. அடுத்து எலக்ட்ரானிக் கவர்னன்ஸ், கம்ப்ளீட்டாக நம்ம இ கவர்னன்ஸ் வரல, அதுவும் இருக்கக்கூடிய பிரச்சனை. அடுத்து எஜுகேஷன், எஜுகேஷன்லேயே குறிப்பாக டிஜிட்டல் லிட்ரஸி அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இந்த டிஜிட்டல் சம்மந்தமான நமக்கு வந்து அறிவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதுவும் இருக்கக்கூடிய பிரச்சனை. அடுத்து mass campaign for IT awareness, தகவல் தொழில்நுட்பத்திற்கான விழிப்புணர்வு எல்லாத்துக்கும் இருக்கு. அது இருந்தாலும் வெறும் விழிப்புணர்வு இருந்தால் போதுமா? நெட் கனெக்ஷன் இருந்தால் தான் நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்குல்ல. ஸோ அப்போ இது வராது, மற்ற மூணு இருக்கு, அதுதான் வந்து சிக்கல்கள் எடுத்துக்கலாம். 1 2 3 இந்த இடத்துல 4 மட்டும் வராதுன்னு தெரிஞ்சா நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்தது புக் பேக் கொஸ்டின்லேயும் இருக்கு. என்ன அப்படின்னா father of capitalism Adam Smith. இப்போ இந்த கொஸ்டினுடைய டிமாண்ட் இதுதான். அந்த புக் பேக் கொஸ்டினை இவங்க எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஃபாதர் ஆஃப் கேபிட்டலிசம் ஆடம் ஸ்மித்னு சொன்னா அப்ப இதுவும் தவறு இதுவும் தவறுன்னு ஆயிருது. அப்போ father of socialism Karl Marx என்பது சரி, இதுல ரெண்டு தப்புன்னு இருக்கு. நாம ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு தப்புன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப டைரக்டா நம்ம என்ன போயிடலாம், ரெண்டு சரின்னு போயிடலாம், 2 and 4. Even though எனக்கு author of scarcity Lionel Robbins எனக்கு தெரியாது, தெரியாட்டி கூட நான் என்னால கரெக்டா ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா எனக்கு என்ன தெரியும், ஃபாதர் ஆஃப் கேபிட்டலிசம் ஆடம் ஸ்மித்னு புக் பேக்லேயே கொடுத்துருக்கக்கூடிய question. Father of socialism Karl Marx ஏற்கனவே கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின், அது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ ஆத்தர் ஆஃப் வெல்ஃபேர் வந்து ஒரு வரமாட்டாரு. இதுல இருந்து நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியா வந்து ஆன்சர் வந்து டெரைவ் பண்ணிடலாம். ஸோ ஒரு கொஸ்டினை எப்படி ஃப்ரேம் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
அடுத்து வந்து பார்த்தோம்னா ஜென்ரலா இரண்டு முற்றிலும் வேறுபட்ட தன்மைகளை தொடர்புபடுத்தி குறிப்பிடுவது எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது? இங்க எக்கனாமின்னு கொடுத்துட்டாங்க, அதனால வச்சிருக்கேன். ஒரு ஜென்ரல் கொஸ்டின் தான் இது. எதுவுமே தெரியாட்டியும் முற்றிலும் வேறுபட்ட அப்படின்னா ரெண்டு தனித்தனியா இருக்கா, டியூவலிசம், இரட்டைத்தன்மை, அவ்வளவுதான் ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். சார்ந்து இருக்கணும், சமமின்மை, நுட்பம், இது எதுவுமே இதுல வராதா? இது ஜென்ரலா நம்ம கெஸ் பண்ணக்கூடிய கொஸ்டின். இதுக்கு ப்ரையர் நாலேஜோ தனியா நமக்கு எக்கனாமிக் அறிவு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்து பின் வருவனவற்றில் சரியான சொற்றொடரை கண்டுபிடி. இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் முதலாளித்துவ பொருளாதாரத்துக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாகும். Indian economy is typical example of mixed economy. ஏற்கனவே நிறைய தடவை கேட்டது, ரிப்பீட்டடா கேட்கறாங்களா? So it is not a capitalist economy, அதாவது கலப்பு பொருளாதாரம், முதலாளித்துவம் கிடையாது. அடுத்து இந்தியாவில் அதிகமானோர் வேளாண் தொழில் செய்து வருகின்றனர், இது சரி. Agriculture being the maximum pursued occupation in India, plus one புக்கிலே தெளிவாக இருக்கக்கூடிய ஒன்று. அடுத்து Indian economy has a place among the G20. 2023 G20 மாநாடு நடத்தியிருக்கோம். அதை கூட நம்ம ஜிஐ டேக்ல கூட சொல்லியிருப்பேன். அந்த பாரத் மண்டபத்துக்கு முன்னாடி வைக்கக்கூடிய சிலை வந்து நமக்கு இங்கிருந்து போயிருக்கும். அப்போ சுவாமி மலையில வெண்கல சிலைகளுக்கு ஃபேமஸ், ஜிஐ டேக் வாங்கியிருக்கு, அங்கிருந்து போயிருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ G20 அப்படிங்கிறது சரியான ஒன்று. அடுத்து adequate employment generation, employment generation இல்லைன்னு திறனற்ற நிலை, நம்மளால எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் பண்ண முடியல. வேலை வாய்ப்பு, இளைஞர்கள் படிச்சுட்டு வெளியே வர்றதும் வேலை வாய்ப்பு உருவாக்கவும் சரியா இல்லை. ஏன்னா அவங்க நிறைய பேர் இருக்கோம், நம்ம வேலை வந்து குறைவா இருக்கு, சரியா? அப்ப இது வந்து கிடையாது. ஆன்சர் என்னன்னு பாருங்க, 2 and 3, 2 and 3 தான் ஆன்சர். அடுத்து அத்தியாவசிய பண்டங்களின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதுவும் புக்கில் இருக்கக்கூடியதுதான். ஆனா கொஸ்டின் எப்படி ஃப்ரேம் பண்ணிட்டாங்கன்னா, அசசன் கூற்று காரணமா போட்டாங்க. இந்த கூற்று காரணத்துல ரெண்டுமே சரி, ரெண்டும் சரியான விளக்கம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா இங்க என்ன சொல்றாங்கன்னா, அத்தியாவசிய பண்டங்களின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. எஸ், விலைவாசி அதிகரிப்புக்கு என்ன காரணம் கொடுத்திருக்காங்க? காரணம் கொடுக்கல இந்த இடத்துல. இவங்க என்ன பண்ணிருக்கலாம்னா, இதை மேல போட்டு இதை கீழே போட்டிருந்தா கூற்று காரணம் ரெண்டும் சரி, சரியான விளக்கம் வந்திருக்கும். இப்போ விலைவாசி அதிகமாயிட்டே வருது, இது ஏழை மக்களின் வாங்கும் ஆற்றலை பாதிக்கிறது. எஸ், வாங்கும் ஆற்றலை பாதிக்கிறது, ரெண்டுமே சரிதான். ஆனா என்ன, இதுக்கு இது காரணம் அல்ல. விலைவாசி அதிகரிப்புக்கான காரணம் என்ன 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 சொல்லலாம்? நமக்கு வந்து மூலதன பொருட்கள் வந்து நமக்கு குறைவா இருக்கு, இந்தியாவில வந்து டிமாண்ட் வந்து அதிகமா இருக்கு, நிறைய பேருக்கு இந்த பொருள்கள் தேவைப்படுது, அதனால விலைவாசி அதிகமாகுது அப்படி சொல்லலாம். இது இதனுடைய விளைவு தான் இது ரீசனே தவிர, இங்க கொடுத்திருக்கிறதே தவிர, ஏழை மக்களால் வாங்க முடியலன்னு சொல்றதை தவிர காரணம் கிடையாது. ஸோ அப்போ இதுக்கு A and R true, not a correct explanation சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து திரும்பவும் வந்துருச்சு கலப்பு பொருளாதாரம் பலமுறை. Presence of the mixed economy பொருத்தமானது கேட்குறாங்க, ட்ரூ கேட்குறாங்க, பிரசன்ஸ் ஆஃப் மிக்ஸ்டு எக்கானமி. அடுத்து கலப்பு பொருளாதாரம் தனியார் துறைகளுக்கு எண்ணற்ற ஊக்கங்களை அளிக்காமல். கலப்பு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தனியார் துறையை நம்ம ப்ரிசர்வ் பண்ணுவோம். ஏன்னா நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணிடுறோம். பொதுத்துறைக்கு தனியார் துறையை நம்ம என்கரேஜ் பண்ணுவோம். அதிகமான கட்டுப்பாடுகளை விதிக்கிறது, அவ்வளவு கட்டுப்பாடு நம்ம கொடுக்க மாட்டோம். அடுத்து அரசு கட்டுப்பாட்டின் கீழ் இல்லாத பொருளாதார துறைகளுக்கும் இங்கு இலக்கு நிர்ணயிக்கப்படுகிறது. நம்ம கண்ட்ரோல்ல இல்லாதவங்களுக்கு நம்ம எப்படி இலக்கு வைக்க முடியும்? அடுத்து இலக்கு மட்டுமே நான் ஒரு தனி ஷார்ட்ஸில் சொல்றேன். அதாவது 5 ட்ரில்லியன் எக்கனாமி இந்தியாவுக்கு, 1 ட்ரில்லியன் எக்கனாமி தமிழ்நாட்டுக்கு, அது ஒரு தனியாக நம்ம வந்து வச்சு பார்த்துருவோம். ஸோ இலக்கு நம்ம யாருக்கு வைக்க முடியாது? நம்ம கண்ட்ரோல் இல்லாதவங்களுக்கு இலக்கு வைக்க முடியாது, தப்பு. அப்போ 1 ஒன்லி கரெக்ட். அடுத்த கொஸ்டின், இந்த கொஸ்டினை பாருங்க. இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி இருக்கு. மூன்றாவது Y20 இந்தோனேஷியாவின் உச்சி மாநாட்டிற்கு முந்தைய கருத்துக்களம் நிலையான மற்றும் வாழக்கூடிய கிரகம் பற்றிய sustainable and livable planet continues on 22/5/2022 Sunday. இதுல என்ன கேள்வி வர்றாங்கன்னா, the concept of circular economy is to, circular எக்கனாமினா என்ன, அதான் கேள்வி. வட்ட பொருளாதாரம் அப்படிங்கிறாங்க. நமக்கு எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, நம்ம தளபதியோட டைலாக் எடுத்துக்கோங்க, வாழ்க்கை ஒரு வட்டம், ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்கிறவன் ஜெயிப்பான். அப்போனா ஒன்னு நடந்தா அதுக்கு இன்னொன்னு நடக்கலாம். அப்ப அதை வச்சு பார்த்தோம்னா வறுமை ஒழிப்பு, பஞ்சத்தை குறைப்பது, இளைஞர்களின் வேலை, இதெல்லாம் ஒரு டைரக்ஷன்ல இருக்கு. கடைசியா ஒண்ணு பாருங்க, யூஸ் ரீயூஸ், வளங்களை திறமையாக பயன்படுத்துதல் மற்றும் மறுபயன்பாடு. வட்டம்னா அதானே, ஏற்கனவே நீங்க ஒரு பொருளை பயன்படுத்தி ஒரு 7 அப் வாங்குறீங்க, குடிக்கிறீங்க, தூக்கி போறீங்க. அந்த 7 அப் டப்பாவை எடுத்துட்டு போய் திரும்பி கொண்டு வந்து ரொட்டேஷன் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. That is for circular rotation ஆயிட்டே இருக்கு, சரியா? அப்ப அதை வச்சே நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம். எல்லா கொஸ்டினுக்குமே நமக்கு ப்ரையர் நாலேஜ் இருக்காது, சிலதை நம்ம கெஸ் பண்ணணும். அது லாஜிக்கல் கெஸ்ஸாக இருக்கணும். வைல்டு கெஸ் வந்து பிங்கி பிங்கி பாட்டு போட்டு நம்ம வந்து எழுத முடியாது. அடுத்தது டார்கெட் $5 ட்ரில்லியன் இந்திய பொருளாதாரம் என்ற குறிக்கோள் வைத்திருக்கும் ஆண்டு எப்பனா 24 to 25ங்கிறத நம்ம வந்து டார்கெட்டா வச்சோம், சரியா? ஸோ இதோட ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் அடுத்தடுத்து இதே மாதிரி பிவேக்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக்குமே நம்ம வந்து பார்ப்போம். அது எக்கனாமி மற்ற எல்லா சப்ஜெக்ட்லையும் டாபிக் வைஸாக நம்ம வந்து பார்த்துட்டு இருப்போம். தொடர்ந்து பாருங்க. Thank you.